Hello friends, welcome to Buds to Bloom. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கிட்டத்தட்ட நான் ஒரு அரை மணி நேரமாக வந்து குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு புடவைக்கான ப்ளவுஸை தேடிக்கிட்டு இருக்கேன். தேடுறேன் தேடுறேன் தேடுறேன், என்னென்னமோ வருது. ஆனால் நான் தேடுற ப்ளவுஸ் மட்டும் வரவே மாட்டேங்குது. இனிய மாதிரி நீங்களும் தேடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. ஆல்ரெடி நம்ம சேனலில் புடவை, சுடிதார் இதெல்லாம் வந்து எப்படி ஒரு வருஷம் ஆனாலும் கிளையாமல் மடித்து வைக்கிறதுங்கிறதுக்கான வீடியோலாம் இருக்குது. அதெல்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க அதையும். இப்போ நம்ம அந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள், நிறைய பேர் நம்மளோட வீடியோ வரல வரலன்னு சொல்கிறீங்க. நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணாமல் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் போயிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு வழியாக நான் ப்ளவுஸை தோண்டி எடுத்துட்டேன். தோண்டி எடுத்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு, அந்தந்த புடவைக்குள்ளேயே ப்ளவுஸை வச்சுட்டா என்ன அப்படின்னு. முன்னாடிலாம் அப்படி வைப்பேன், அப்படி வச்சும் நிறையா ப்ளவுஸ் வந்து காணா போயிருக்கு. அதுக்கு தான் இந்த மெத்தட். இதை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களோட ப்ளவுஸை விரித்து வச்சுக்கோங்க. அடுத்து புடவையை இந்த மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. இதுக்கு இப்படி மடிச்சிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். அதாவது நாலாக மடித்து திரும்பவும் அதை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கிறது. ஃபோல்ட் பண்ணிவிட்டு ப்ளவுஸை வந்து புடவை எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் மடிச்சுக்கோங்க. மடிக்கிறப்ப கொஞ்சம் நீட்டாக மடிச்சுக்கோங்க, இல்லைனா வந்து கையெல்லாம் சுருக்கம் விழுந்துடும். ஆல்ரெடி இந்த ப்ளவுஸ் வந்து அயன் பண்ணாமல் இருக்கிறனால ரொம்ப சுருக்கமாக இருக்குது. நீங்கள் வந்து வைக்கும் போதே நல்லா அயன் பண்ணுற மாதிரி கையாலே நல்லா வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லா ஃபோல்டெல்லாம் எடுத்து விட்டுட்டு பண்ணிக்கோங்க. அடுத்து மேலே இருக்க தலவை அப்படியே மேலே இருக்கிறத ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ரெண்டாக மடித்ததை அடியில் உள்ள இதுக்குள்ளே திரும்பவும் நம்ம டக் பண்ணிட போகிறோம். இது ரொம்பவே சிம்பிளான மெத்தடு தான். பார்க்குறதுக்கு காம்ப்ளிகேட்டடாக தெரிகிற மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். மஸ்ட்டு வந்து நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் போகிறீங்க, வெளியில் போகிறீங்க, எதுவுமே வந்து உங்களுக்கு ஆர்கனைஸ்டாக இருக்க பிடிக்கும்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணலாம். இப்போ வந்து நான் வேறு ஒரு ப்ளவுஸும் சாரியும் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது என்னோடய ஃபேவரட் சாரீ. இது வந்து லாஸ்ட் இயர் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்காக வாங்கினதை, நான் எதுக்கு வாங்கினதுன்னு தெரில. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நொழு நொழுன்னு இருக்கும். சரி இதுக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதுக்கு நான் ட்ரை பண்ணேன். இப்போது வந்து இதோட ப்ளவுஸை அழகாக வந்து நீங்கள் ரெண்டாக போட்டு, எப்பயுமே ப்ளவுஸை வந்து ரெண்டாக போட்டு அதுக்கிடையில் புடவையை வச்சுட்டு இது மாதிரி அழகாக மடித்து வச்சுக்கோங்க. கையால் அப்படியே அயன் பண்ண மாதிரி. இந்த மேலே போடுறீங்களா, இது வந்து இந்த தலவை வந்து கொஞ்சம் நீளமாக போட்டுக்கணும், குட்டையாக விடக்கூடாது. ஸோ இப்படி நீளமாக விட்டிங்கன்னா தான் இதை டக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அதை வந்து உள்ளே வந்து ஏதாவது ஒரு ஃபோல்டருக்குள்ளே விட்டு நல்லா டக் பண்ணி விட்ருங்க. கொஞ்சம் அதிகமாக டக் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு புடவை வந்து சீக்கிரம் கிளையாது. இப்போ இதை திருப்பி வச்சிட்டிங்கன்னா நல்லாவே நீட்டாக இருக்கும். நான் வந்து இப்போ ஃபியூ டேஸாக இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு எந்த புடவை எந்த ப்ளவுஸ்னு இப்போ தேடுற வேலையே இல்லை, ரொம்ப ஈஸியாக இருக்குது. சேம் மெத்தட் நீங்கள் சுடிதாருக்கும் கூட துப்பட்டாவை இன்சர்ட் பண்ணி பண்ணிக்கலாம் இதுவே மாதிரி. அப்போ அடுத்து ஒரு புடவை காட்டுறேன். இது என்னோடய ஃபேவரட்டான புடவை. இப்போது லாஸ்ட் இயர் ரம்ஜானுக்கு வாங்கினது, ஒரு ரெண்டு மூணு தடவைக்கு மேலே கட்டிட்டேன். ஸோ ரொம்ப பிடிச்ச புடவை. சரி இதில் வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போன்ட்டு. ஆனால் இந்த மெட்டீரியலுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக நினச்சிங்க. புடவை வந்து கிளையவே இல்லை, அவ்வளோ நீட்டாக நின்றுச்சு இந்த மாதிரி பண்ணுறனால. இப்போ ஆஸ் யூஷுவல் ப்ளவுஸ் அடியில் போட்டு அதுக்கு மேலே சாரியை வச்சுருங்க. இந்த ப்ளவுஸை போடுறது மேலே ரொம்ப கிட்டக்க போடாமல் கொஞ்சம் இறக்கி போட்டு விட்ருங்க. ரொம்ப கிட்ட போட்டிங்கன்னா அந்த மேலே வர வந்து உங்களுக்கு வர அந்த முந்தான சைடு பார்த்திங்கன்னா குட்டையாக வரும். இது வந்து நல்லா நெட்டையாக இருக்கணும், அப்போ தான் சரியாக வரும். இப்போ நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா இதை திரும்ப ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி இதை தூக்கி உள்ளே ஃபோல்ட் பண்ணிடுறோம். அவ்வளோதான். இதே மாதிரி ஃபோல்ட் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். கட்டாயம் இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுருங்க.
மறக்காமல் நான் சொன்ன சின்ன விஷயம், அந்த நோட்டிஃபிகேஷன் பட்டன் மட்டும் ஆன் பண்ணி விட்டுறீங்கன்னா நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு எந்த டைமிங்கில் வருது அப்படிங்கிறது ஈஸியாக தெரிஞ்சு போயிடும். கட்டாயம் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.